நான் மருத்துவ ஏன்னு மருத்துவ மசிவாது மருத்துவ மருத்துவமன ஆட்டக்க அவனும் இவ்வளவு ಅವೇ 20 30 ವರ್ಷ ಮುಡಗೋ ಕುತ್ತಾ ಹೌ ಆವ್ ನಡಾವ್ ಹಿಂಗೇಮೆ ಹಿಂಗೇಮೆ ಮಾರಾ ಕಿತ್ತಾ 80 ವರ್ಷದ 70 ವರ್ಷದ ಹಿಂಗಾಕುತ ಹಳಿಗಾಡಿ ಲಾವ್ ಆವ್ ಭಜಂತಕ್ಕೆ ಎಸ್ ಲಾವ್ ಹಳಿಗಾಡಿ ಕುತ್ನೋ ನಮಗೆ ಆ ಹಿಂಗೇ ಮಾರತಾವ ಹಿಂಗೇ ಮಾರತಾವ ಆವ್ ಕ ನಡಾನುವೆಲ್ಲ ದಡಾನುವೆಲ್ಲ ಹೌದು ದಡಾಯೆ ದಾವಗೆ ನಡಾಯರತತೆ ನಡಾಯೆ ದಾವಗೆ ದಡಾಯೆ ತಂತೆ అదకే పండ నడి మేలు కై ఇట్క ని కన్ను తగద ఏ శివ కణ తగ్దా ఏనా కై తలగితే దేవి ఆవత్ కడ్గా హోం అడ్గా తలగిటతి

அந்த சேவா மாசி எல்லாம் தபு மேல்சி நானும் ஏன் நம்ம பாண்டுவங்க உணித்திட்டு காம்பாடித்த ாடி பித்த நீ நோடனே ஒழக நீ நீத ஆ வாடி வித்த வாடேக ஆசி நான் நோடனே அவ ஒன்று எப்போத்து வருஷ அக்கி ஐவத்து வருஷ அக்கி ப்ராமணக்கி ஆகியா அவனும் ப்ராமண ஆகியான அவனும் இட்டிட்டு விழி கட் பத ఈ ఆశాడద దాడి మార్స్కో సౌడ్ల సౌడు జీవిత కళ్యాణ అది అంద దాడి మార్స్కొల్ కణస్థాను దాడి బందే నా హింగ్ అది ఆ నోడ

மற்ற ஹோக்க லேத்தல பஸ் ஏது கழிங்கல்ல லேத்த மாட் அது தாமத சீட்ட நான் ஜாகங்கல ஏன் மாதிரும் அது தாமத இல்லை குத்த நோட் அச்ச நோடு மொனே இச்சு நோடு நோடு ஜப்படி ஆஹ் விம் வந்தா நம்ம தானே குட்ட கொய்த்தான

ಬೃಂದಾವನದಾಗ ಮತ್ತಿನ್ನೊಂದು ಅವನದು ಒಂದು ಹಾಲಿನ ಹಳಿ ಐತತ್ತು ಹೌದು ಕ್ಷೀರ ಸಾಗರ ಎಲ್ಲ ಹ್ಞೂ i